இன்னைக்கு நம்ம எல்லாரும் விளையாட போற கேம் என்னன்னு தெரிஞ்சா எல்லாரும் அசந்து போயிருவீங்க. அப்படி ஒரு கேம் தான் இன்னைக்கு நம்ம விளையாட போறோம். அந்த கேம் பேர் என்னன்னு தெரியுமா? கண்டுபிடி கண்டுபிடி. இந்த கண்டுபிடி கண்டுபிடி கேம் எப்படி விளையாடுறதுன்னு சொல்லிடுறேன். ஒரு பேஸ்கெட்ல நிறைய ஃப்ரூட்ஸ் வச்சிருப்போம். அதுல எல்லா விதமான ஃப்ரூட்ஸும் இருக்கும். உங்க கண்ணை கட்டிட்டு அந்த ஃப்ரூட்ஸு எந்த ஃப்ரூட்னு கண்டுபிடிக்கணும். நாங்கள் ஒரு ஃப்ரூட் மட்டும் எடுத்து கொடுப்போம். அந்த ஃப்ரூட்டை கரெக்டாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு. அப்படி கண்டுபிடிக்கலனா அதுக்கு பனிஷ்மெண்ட்டும் இருக்கு. அது ஒரு ஜாலியான பனிஷ்மெண்ட் தான். என்னது, இந்த கேம்லயும் கிஃப்ட் இருக்கா? அக்கா அக்கா, ஃபர்ஸ்ட் நான் வரேன்க்கா. என் கண்ணை கட்டுங்க, நான் கண்டுபிடிக்கிறேன். இதெல்லாம் ஈஸியா நான் கண்டுபிடிச்சிருவேன். அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, நான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறேன்க்கா. ஏய் நீலா, போன கேம் கூட நீ சூப்பரா விளையாண்டில, அதனால நீயே ஃபர்ஸ்ட் கண்டுபிடி. உன் கண்ணை கட்டியாச்சு. இப்போ நான் ஒரு ஃப்ரூட் எடுத்து கொடுக்குறேன். அது என்ன ஃப்ரூட்னு கரெக்டா சொல்லணும், ஓகேவா? அக்கா ஈஸியா கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு ஃப்ரூட் எடுத்து கொடுங்கக்கா. இந்த கேம் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, செம்ம ஈஸியா இருக்கும். நீ ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சொல்லு பாப்போம். இது என்ன பழம்? நல்லா சாஃப்டா இருக்கு, நீல நீளமா இருக்கு. இப்படி நீல நீளமா என்ன பழம் இருக்கும்? வாழைப்பழம். அக்கா இது வாழைப்பழம் தான், பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு. நீலா, நீ சொன்னது கரெக்டானு நீயே பாரு. ஹை, இது வாழைப்பழம் தான். ஏய் ஜாலி ஜாலி, நான் கிஃப்ட் வின் பண்ணிட்டேன். அக்கா கிஃப்ட் கொடுங்க, கிஃப்ட் கொடுங்க. என்ன கிஃப்ட் அது? சீக்கிரம் கொடுங்கக்கா. நம்ம இந்த ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு தானே கேம் விளையாண்டுட்டு இருக்கோம். அதனால அது ரிலேட்டடாவே கிஃப்ட் வாங்கிட்டோம். இங்க பாத்தீங்களா, ஃப்ரூட்ஸ் எரேசர். இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு கிஃப்ட். இந்த பேக்கெட்ல மொத்தம் 3 ஃப்ரூட் இருக்கும். மூணுமே டிஃப்ரெண்டான ஃப்ரூட்ஸ் தான் இருக்கும். நீலா, உனக்கு என்னென்ன ஃப்ரூட் வந்திருக்குன்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இதுல இருக்கிறது பைனாப்பிள். இங்க பாத்தியா, பைனாப்பிள் சூப்பரா இருக்குல்ல? ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஃப்ரூட்னு பார்க்கலாமா? நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ராபெரின்னு நினைக்கிறேன். ரெட் கலர்ல சூப்பரா இருக்குது ஸ்ட்ராபெரி. இது நல்லா எரேஸ் பண்ணும். இந்த எரேசர் வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்கும்பா. அதுக்கப்புறம் செர்ரி. இங்க பாத்தியா, செர்ரி இருக்கிறதுலே ரொம்ப கியூட்டா இருக்குல்ல? எங்க கொடுங்க. ஆமாக்கா, இந்த செர்ரி பார்த்தா ஆப்பிள் மாதிரியே இருக்கு. இதை நான் பத்திரமா வச்சுட்டு ஸ்கூல் திறக்கும் போது எடுத்துட்டு போவேன். ஹை, இந்த கிஃப்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அக்கா அக்கா, நெக்ஸ்ட் நான் விளையாடுறேன்க்கா. என் கண்ணை மூடுங்க. கொஞ்சம் இரு, நான் துணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே, உன்னோட கண்ணை மூடியாச்சு. இப்போ கரெக்டா என்ன ஃப்ரூட்னு கண்டுபிடிக்கணும். ஏய், இவளுக்கு நானே ஃப்ரூட் எடுத்து கொடுக்குறேன். இது என்ன ஃப்ரூட்னு கண்டுபிடி பாப்போம். இது என்ன ஃப்ரூட்? இது ஆரஞ்சு பழம். இது ஆரஞ்சு பழம் மாதிரி தான் இருக்கு. இது கன்ஃபார்மா ஆரஞ்சு பழம் தான்க்கா. என்னது ஆரஞ்சு பழமா? நீ ஏன் உன் கண்ணை அவுத்துட்டு பாருமா. அச்சச்சோ, இது ஆரஞ்சு பழம் இல்லையா? மாம்பழத்தை போய் ஆரஞ்சு பழம்னு சொல்லிட்டேன். ஐயோ அக்கா, இன்னும் ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க அக்கா. அதெல்லாம் முடியாது. எதுக்கு எடுத்தாலும் 2 சான்ஸ் கொடுத்தா அப்புறம் யாருக்கு தான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறது? வா, உனக்கு பனிஷ்மெண்ட் கன்ஃபார்ம். இன்னைக்கு யார் யார் தப்பா கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே பனிஷ்மெண்ட் இருக்கு. இங்க பாத்தீங்களா, மேல இருந்து ஒண்ணு வருது பாருங்க. எல்லாரும் கரெக்டா பாத்துக்கோங்க. ஏய், உன் பேர் என்ன சொன்ன? ஐயோ, இவ பேர் என்னமோ சொன்னாலே. சீதா. சீதா, உனக்கு என்ன கலர் பிடிக்கும்? எதுக்குக்கா கேக்குறீங்க? எனக்கு பிடிச்ச கலர்ல நீங்க gift கொடுக்க போறீங்களா? ஆமா, பின்ன உனக்கு பிடிச்ச கலர்லயே gift கொடுக்க வேணாமா? அதுக்கு தான் கேக்குறேன், சொல்லு உனக்கு என்ன கலர் பிடிக்கும்? அப்படியா? அப்ப சொல்றேன், எனக்கு பிடிச்ச கலரு கிரீன் தான். அக்கா இதுதான் அந்த பனிஷ்மெண்டா? வாவ், சூப்பரா இருக்கு. அச்சச்சோ, Dress எல்லாம் ஈரமாயிடுச்சு. அக்கா எங்க அம்மா திட்ட போறாங்க. போச்சு, என் Dress எல்லாம் கலர் ஆயிடுச்சு. எங்க அம்மா கண்டிப்பா திட்ட போறாங்க. போங்க, உங்களால தான் அப்படி ஆயிடுச்சு. ஏய், நீ Black colour Dress தானே போட்டிருக்க? இதுல எந்த கலர் பட்டாலும் ஒண்ணும் தெரியாது. அதெல்லாம் உங்க அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. அக்கா அதெல்லாம் எங்க அம்மா ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. சரி, இப்போ என்னதான் பண்றது? நீங்க இதே மாதிரி இன்னொரு பலூனையும் உடைச்சீங்கன்னா அது சரியாயிரும். எனக்கு இன்னொரு பலூனும் இங்க உடைக்கணும். அடிப்பாவி. சரி, இந்த பனிஷ்மெண்ட் தானே, வாங்கிக்கோ. இன்னொரு பலூனும் உடைச்சாச்சு. ஜாலி ஜாலி, சூப்பரா இருக்கு. அக்கா அக்கா, எனக்கு இந்த கேம்லாம் வேணாம், ஸ்ட்ரைட்டா பனிஷ்மெண்ட்டுக்கே போயிடலாம். என்னது, ஸ்ட்ரைட்டா பனிஷ்மெண்ட்டுக்கு போகவா? அதெல்லாம் முடியாது. கேம் விளையாண்டாதான் பனிஷ்மெண்ட், அதுவும் கேம்ல தோத்தாதான் பனிஷ்மெண்ட் கொடுப்போம். அப்படியா? சரி, கரெக்டா கண்டுபிடிச்சாதான் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. ஏய் இந்தாப்பா, இந்த ஃப்ரூட்டை தான் நீ கண்டுபிடிக்கணும். என்ன இவ்ளோ குட்டியா இருக்கு? இது ஆப்பிள் பழம் தானே? என்னது ஆப்பிளா? ஏய், நீ வேணும்னே தானே பொய் சொல்ற. இல்லக்கா, இவ்ளோ குட்டியா இருக்கு பாருங்க, இது ஆப்பிள் பழமா தான் இருக்கும். ரெனி, இவங்க எல்லாரும் ஒரு முடிவோட தான் இருக்காங்க. அவளுக்கு பனிஷ்மெண்ட்ட கொடு. அச்சச்சோ, இது வாட்டர்மெலனா? ஐயா, நான் தோத்துட்டேன். எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாங்க. Jolly jolly jolly. ஏய், உண்மையிலே இது வாட்டர்மெலன்னு உனக்கு தெரியாதா? அப்படியே நடிப்ப. சரி ஓகே, பனிஷ்மெண்ட்டுக்காக தானே இந்த மாதிரி ஆக்டிங்கை போடுறீங்க. உங்களுக்கு பிடிச்ச பனிஷ்மெண்ட்டே கொடுத்துடலாம். என்ன கலர் பிடிக்கும் சொல்லு. அக்கா, உங்ககிட்ட என்னென்ன கலர் இருக்குன்னு முதல்ல சொல்லுங்க, அப்பதான் நான் சூஸ் பண்ண முடியும். ஆரஞ்சு, பிங்க், ப்ளூ, எல்லோ, இந்த நாலு கலர்ல என்ன கலர் வேணும்னு நீயே சூஸ் பண்ணிக்கோ. ஹை, இந்த பலூன்ல இருக்கிற கலர் வாட்டர் சூப்பரா இருக்குல்ல? அக்கா, எனக்கு இதுல என்ன கலர் தெரியுமா பிடிக்கும்? என்ன கலர், என்ன கலர்? எனக்கு கிரீன் கலர். ஐயா, குளிர்ந்து குளிர்ந்து சூப்பரா இருக்கு. அக்கா, என்னக்கா அதுக்குள்ள முடிஞ்சிருச்சு? எனக்கும் இன்னொரு பலூன் உடைங்கக்கா. ஏய் என்னப்பா ஆளாளுக்கு பனிஷ்மெண்ட் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க. சரி, என்ன கலர்? எல்லோ. ஐயா, இப்போ நான் தான் கண்டுபிடிக்க போறேன். ரெடி, கண்ணை கட்டு. நீங்க கண்ணை கட்டுனாலும் நான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். மாஷா, எத்தனை தடவை சொல்றது, உன்னோட மேஜிக் பவர்லாம் இங்க யூஸ் பண்ண கூடாது, நேர்மையா தான் விளையாடணும். இல்ல, நான் பண்ண மாட்டேன். என் கண்ணை கட்டி விட்டுட்டீங்களா? இப்போ நான் கண்டுபிடிக்கிறேன். இரு இரு, நாங்க எடுத்து கொடுப்போம். அந்த ஃப்ரூட்டை தான் நீ கண்டுபிடிக்கணும். இந்தா, இது என்ன ஃப்ரூட்னு கண்டுபிடி. இதோட வாசனையை வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன். இது கிரேப்ஸ் பழம் தான். ஓகே மாஷா, நீ கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கியான்னு உன் கண்ணை ஊத்து பாரு. நான் கரெக்டா அப்போ நீங்க எனக்கு gift கொடுப்பீங்களா? உன்னோட கிஃப்ட்ல என்னென்ன ஃப்ரூட் இருக்குன்னு பாப்போமா? ஃபர்ஸ்ட் ஆரஞ்சு பழம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து கிரீன் ஆப்பிள் இருக்கு, அதுக்கப்புறம் வேற என்ன ஃப்ரூட் இருக்கு? இந்த கிரீன் ஆப்பிள் ஓபன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஏய் பனானா இருக்கு, நீ கண்டுபிடிச்சில கிரேப்ஸ் அதுவும் இருக்கு. இங்க பாத்தியா, மொத்தம் 4 ஃப்ரூட் இருக்கு உனக்கு. சரி சரி, இப்போ நான் தான் கண்டுபிடிக்க போறேன். ஓ ரியாவா? ரியா, இந்த உனக்கு இந்த ஃப்ரூட் தான் கொடுத்துருக்கேன், இதை கரெக்டா கண்டுபிடி பாப்போம். இது என்ன ஃப்ரூட்டு? இது என்ன ஆப்பிள் பழம் மாதிரி தான் இருக்கு. ஏ ஆப்பிள் தானே? அச்சோ, இது என்ன செர்ரி பழமா? சரி சரி, அப்போ பனிஷ்மெண்ட்டுக்கு போலாமா? ரெனி, இங்க யாரும் கேம் விளையாடுறதுல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லப்பா. எல்லாம் பனிஷ்மெண்ட் வாங்குறதுக்காண்டியே வர்றாங்க. வீம்புக்குனே தப்பு தப்பா சொல்றாங்க. ஆமா, கேமை விட பனிஷ்மெண்ட் இன்ட்ரஸ்டிங்கா இருக்குல்ல. இந்த பனிஷ்மெண்ட் வாங்கிக்கோ. ஜாலியா இருக்கு. ஏய் இன்னொரு பலூன் உடைங்கப்பா, அப்படியே டக்குனு உடைங்கப்பா, சூப்பரா இருக்கு. 1 2 3. ஏய் எனக்கும் கேம்லாம் வேணாம்ப்பா, ஸ்ட்ரைட்டா பனிஷ்மெண்ட்டுக்கே போயிடலாம். ஏய் ஒன்னு பண்ணலாம்ப்பா, யார் யாருக்கு பனிஷ்மெண்ட் வேணும் எல்லாரும் வந்து இந்த தொட்டியில இறங்குங்க. ஏய் நான் வரேன் நான் வரேன். ஆள் ஆளுக்கு தனித்தனியா உடைக்கிறத விட எல்லாரையும் உட்கார வச்சு ஒரேடியா உடைச்சிடலாம். சரி உடைக்க போறேன். 1 2 3. இப்போ நெக்ஸ்ட் பலூன் உடைக்க போறேன். ரெடி, 1 2 3. ஐயா சூப்பர். அக்கா நெக்ஸ்ட் பலூன் உடைங்க, சீக்கிரம் சீக்கிரம். வாவ், ரெட் ரோஸ், உனக்கு ரெட் கலர் தானே பிடிக்கும். இங்கே பாத்தியா, இப்ப ரெட் கலர் பலூன். வாவ். ஏய் இதுதான்ப்பா லாஸ்ட் பலூன், நான் தான் உடைக்க போறேன். 1 2 3. ஏய் எல்லார் முகத்திலையும் கலரா இருக்கு, அதனால நான் கொஞ்சம் நார்மல் வாட்டர் ஊத்துறேன். அதுல எல்லாரும் உங்க முகத்தை கழுவிக்கோங்க. ஏய் ஏன் மேல ஊத்துப்பா, சூப்பரா இருக்கு. நார்மல் வாட்டர் செமையா இருக்கு. இதுவும் நல்லா ஜில்லுன்னு இருக்குல்ல. அக்கா ஏன் மேல ஊத்துங்க, ஏன் மேல தான் நிறைய கலர் இருக்கு. ஆ அக்கா நிறைய ஊத்துங்கக்கா, என்னக்கா கொஞ்சம் கொஞ்சமா ஊத்துறீங்க? ஏய் இருடி, ஊத்திட்டு தானே இருக்கேன். ஏய் ரெடி, போதும்பா, இதுக்கு மேல ஊத்தாத. இங்க பாரு, தொட்டியே நிறைஞ்சிரும் போல இருக்கு. ஐயா இந்த தண்ணியில நான் அப்படியே குதிச்சிட்டு இருக்க போறேன். இங்க பாரு எவ்வளவு கலர்ஸ் நம்ம ஊத்துறோம். லாஸ்டா இந்த தண்ணி ஃபுல்லா Black கலர்ல ஆயிடுச்சுல. ஆமாப்பா, எந்த கலரா இருந்தானே. இங்க பத்தியா, நம்ம ஜாலியா அதுல விளையாண்டுட்டே இருக்கோம்ல. நான் இது மாதிரி இன்னைக்கு ஃபுல்லா குளிச்சுட்டே இருக்க போறேன். நான் இன்னைக்கு இந்த தொட்டியை விட்டு வெளியில வரவே மாட்டேன். ரெடி, நம்ம கேமை விட பனிஷ்மெண்ட் தான் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுல்ல.